Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, மனதளவில் நொறுங்கி போகாதே. ஏன் குழம்புகிறாய்? உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல எதிர்காலத்தை உன் தந்தை நிச்சயம் உருவாக்காமல் விடமாட்டேன். என் பிள்ளையே, நீ மனதளவில் எவ்வளவு நொறுங்கி போயிருக்கிறாய். உன் மனதை எப்படியெல்லாம் பிறர் காயப்படுத்தினார்கள், இன்றும் அவர்களை வெறுக்க மனமில்லாமல் நீ எப்படி துடிக்கிறாய் என்பது எனக்கு புரிகிறது. உன் மனதை பிறர் வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம், ஆனால் உன் தந்தையாகிய எனக்கு நன்றாக தெரியும் என் பிள்ளை என்ன யோசிக்கிறது, என் பிள்ளையின் தவிப்பு என்னவென்று. என் பிள்ளையே, கலங்காதே, குழப்பமடையாதே, மனதை சோர்வடையச் செய்யாதே. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் உனக்காக எப்போதும் உன் சாயப்பா நான் இருப்பேன். அந்த நம்பிக்கையை உன்னுள் நிறைவாக வைத்திரு. என் பிள்ளையே, உன் கலக்கத்தை போக்கி உன்னை நிம்மதியாக வாழ வைப்பது உன் சாயாகிய என்னுடைய பொறுப்பு. உன் தந்தை அப்படியெல்லாம் உன்னை கைவிட்டு விடமாட்டேன். நீ மகிழ்ச்சியாக நிம்மதியான வாழ்வை நிச்சயம் பெற்று வாழ்வாய். நிறைவான வாழ்க்கையை உன் சாயப்பா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையே, தயக்கம் கொள்ளாதே, பதற்றம் அடையாதே. நம் வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று மலையாதே. உன் வாழ்வு மலை போல் இருக்கும் துன்பங்களையும் கனப்பொழுதில் உன் கஷ்டங்களை தீர்த்து பனி போல் நான் உறையச் செய்வேன். என்னை நம்பு, என் மீது நம்பிக்கை கொண்டு இரு. உன் துன்பங்களை துரத்தி அடிக்க உன்னோடு மாபெரும் சக்தியாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ மனக்கலக்கம் அடையக்கூடாது. என் பிள்ளையே, உன்னை யாரெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கினார்களோ, யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் நீ வாழவே கூடாது என்று நினைத்தார்களோ, அவர்கள் முன் அவர்கள் கண் பார்க்க உன் தந்தை உன்னை மிக உயர்வாக வாழ வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, மனக்கலக்கமடையாதே. நம்மை ஏன் வெறுத்தார்கள் என்று எண்ணி மனதளவில் நீ நொந்து நொடிந்து போகாதே. உன் வாழ்வு மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. இந்த சோதனையில்தான் உன்னை சுற்றி எத்தனை போலியானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீ அடையாளம் கண்டு கொண்டாய். இனிமேல் என் செல்ல பிள்ளையான நீ மனதளவில் பக்குவப்பட்டு யாரை உன்னோடு வைத்திருக்க வேண்டும், யாரோடு நீ பயணம் செய்ய வேண்டும் என்பதை உன்னால் உணரக்கூடிய காலம் வந்துவிட்டது. அதனால் எதுவும் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே நடந்தது என்று புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் வாழ்வு மாறும், வசந்தமாகும். நீ மகிழ்ச்சியாக மனநிறைவோடு சந்தோஷமாக வாழ்வாய். என் பிள்ளையே, உன்னோடு நான் எப்போதும் உனக்காக இருப்பேன். பயப்படாதே. நம் வாழ்வில் என்ன நடக்குமோ என்று வாழ்க்கையை நினைத்து பயந்து உன் முடிவிலிருந்து பின்வாங்காதே.
என்றும் என் பிள்ளையோடு நான் இருந்து என் அன்பு பிள்ளை நல்லதொரு வழியை காட்டுவேன். அதனால் கலங்காமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். நல்லது நடந்தே தீரும். என் பிள்ளையே, உன் வாழ்வு மாறும், வசந்தமாகும். என்றும் உன்னோடு உன் சாய் தேவா நான் இருந்து உனக்கான வழியை நிச்சயம் காட்டுவேன். அதனால் உன் மனதில் எந்த கலக்கமும் இல்லாமல் தைரியமாக இரு. பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு, மனதை திடமாக வைத்திரு. என் பிள்ளையே, வசந்தமாக வாழும் வாழ்க்கை மிக அருகில்தான் இருக்கிறது. அதை என் அன்பு பிள்ளையான நீ ஆளும் காலம் வெகு தொலைவில் இல்லை. என் பிள்ளையே, உன்னோடு உனக்காக எப்போதும் நான் இருப்பேன். பயமில்லாமல் தைரியமாக இரு. அதை மட்டும்தான் உன்னோடு நான் அடிக்கடி சொல்கிறேன். விடியும் பொழுதில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். நீ விரும்பியபடி வாழ்வாய். என் செல்லமே, உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் என்ற எண்ணம் உன் ஆழ்மனதில் புதைந்திருக்க வேண்டும். இந்த எண்ணத்தை நீ உன் மனதில் வைத்திருந்து நீ எப்போது, எந்த நேரத்தில், எந்த கணத்தில் நீ என்னை நினைத்தாலும் உனக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன்னுடன் வந்து நிற்பேன். என் பிள்ளையே, தயங்காமல் முன்னேறு. தடைகளை நான் தகர்த்தெறிந்து உன் வாழ்வை வளமாக மாற்றிக் கொடுப்பேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் எப்போதும் நான் இருப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.